இறைவா, காலையில் உம்மை புகழ்கிறோம், உமது திருப்பெயரை துதிக்கிறோம். திருவிவிலியத்திலே கனானைய பெண்ணின் நம்பிக்கையை பார்த்து, மகளே, உமது நம்பிக்கை உம்மை குணமாக்கிற்று, சமாதானமாக போ என்று அவவின் நம்பிக்கையை பலப்படுத்தினீர். இன்று முழுமையான நம்பிக்கையோடு உம்மை தேடுகிறேன். எனது நம்பிக்கையில் மாத்திரமல்ல, மாறாக உமது பேரன்பிலும் உமது குணப்படுத்தும் வல்லமையிலும் நம்பிக்கை வைத்து உமது தொடுகையால் நான் பூரணமாக குணமடைவேன் என்று முழுமையாக நம்புகிறேன். எமது உடல், மனம், ஆன்மா அனைத்தும் முழுமையாக குணமடையட்டும். நோய்களின் தாக்கங்களிலிருந்து எம்மை விடுவியும். எமது பயங்களை துரத்திவிடும். எமது உள்ளும் புறமும் உமது குணப்படுத்தும் வல்லமை தகுந்த நேரத்திலே எமக்குள்ளே இறங்கி எம்மை முழுமையாக குணப்படுத்தவும், உடைந்தவைகளை சீர்படுத்தவும், தொலைந்தவற்றை மீண்டும் நாம் பெற்றுக்கொள்ளவும் எமக்கு உதவி செய்யும். ஆமென்.